முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்று நமது அரங்கிற்கு திருமிகு எம். கண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். இவர் தமிழக வெற்றி கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவரோடு நாம் அரசியல் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்ததில் மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
Thamizhaga Vetri Kazhagam ஒரு பெரிய பாதிப்பை அரசியலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மற்ற கட்சிகள், ஆளுங்கட்சி அல்லது மிகப்பெரிய எதிர்கட்சியாக இருக்கிற Anna திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் இதை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து Thamizhaga Vetri Kazhagam வந்து போன வருஷம் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆகிட்டு இருக்கு. ஒரு கோடி மெம்பர்கிட்ட சேர்த்துட்டோம் நாங்கள். இந்த மெம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் கார்டு உள்ளவங்க தான் மெம்பர் ஆக முடியும். இது எல்லாருக்குமே தெரியும். மற்ற கட்சி மாதிரி ஏதோ பேப்பர் எழுதுறது கிடையாது.
ஒவ்வொரு கட்சியுமே சொல்லுது நாங்கள் ஒரு கோடி ரெண்டு கோடி. இந்த கட்சிகள் சொல்கிறதெல்லாம் கூட்டி பார்த்தா நம்ம தமிழ்நாட்டு வாக்காளர்களை விட அதிகமான எண்ணிக்கை இருக்குது.
அது நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் இது. பட் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவும் இப்போ நானே எங்கள் வீட்டில் வந்து நாலு பேரை உறுப்பினராக சேர்க்கறதுக்கு என் பொண்ணு வந்து எயிட்டீன் இயர்ஸ் ரீசெண்டாக கம்ப்ளீட் ஆனா அவளுக்கு ஓட்டர் கார்டு வந்தவுடனே தான் என்னால் சேர்க்க முடிஞ்சுது. இது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இது யார் தமிழக வெற்றி கழகத்தில் அப்படி யாரும் இணைய முடியாது. மற்ற கட்சியை பற்றி நான் பதில் சொல்ல விரும்பலை. அதனால் Thamizhaga Vetri Kazhagam அந்த ஒன்றே கால் கோடி ஒரு கோடிக்கு மேலே உள்ள உறுப்பினர்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் தானே முன் வந்து சேர்த்த உறுப்பினர்கள். இதில் மாட்டுக்களை மற்ற கட்சியை பற்றி நான் மற்ற கட்சியிலையும் நாங்கள் என்ன உறுப்பினர் சேர்க்க வந்தாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியும். இதில் வாக்காளர் அட்டை உறுப்பினர் இருந்தால் தான் மெம்பர் ஆக முடியும். வாக்காளர் அட்டை இருப்பதுக்கு வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகணும். இதுதான் உண்மை. நாங்கள் வந்து ஒரு கோடிக்கு மேலே ரீச் ஆகிட்டோம். Thamizhaga Vetri Kazhagam இன்னும் எலெக்ஷன் வர்ற வரையும்
இப்போ உங்கள் உறுப்பினர்கள் வாக்களித்தாலே நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை காண இப்போ இந்த வாக்காளர்களாக மாறியவர்கள் அல்லது உங்களுடைய உறுப்பினர்களாக இருக்கிற வாக்காளர்கள், அந்த தகுதியை அடைந்தவர்கள் எல்லோரும் உங்கள் கட்சிக்கு வாக்களித்து விடுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம எப்படி?
பெரிய வெற்றி அடையும் சார். நூறு சதவீதம். இப்போ வந்து நாங்கள் மெம்பரை தேடி நான் இப்போ நாங்களே நான் ஒரு கிழக்கு மாவட்ட நிர்வாகி, நான் மெம்பரை தேடி நாங்கள் போகும்போது எங்கள் பேரை சேருங்க எங்கள் பேரை சேருங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக தன்னெழுச்சியாக வந்து சேர்றாங்க. அவங்க தன்னெழுச்சியாக சேர்றதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? ஒருத்தர் வந்து ஓட்டு போட வேணும், ஒரு ஒரு புதிய தலைமையை உருவாக்கணும், தமிழகத்தில் வந்து ஊழலற்ற ஆட்சி உருவாகணுங்கிறதுக்காக தானே வந்து சேர்றாங்க.
ம்
இதில் எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் இது ஓட்டாக மாறுங்கிறது இதில் மாற்று கருத்தே இல்லை
இப்போ ஊழலற்ற ஒரு அரசு வேணும், அதை கூட உங்கள் தலைவரும் சொல்கிறாரு. ஆனால் இவர் ஒரு பெரிய நடிகர், இவருடைய பட வாய்ப்புகள் மூலமாக இவர் பெறுகிற ஊதியம் அதை சரியாக வெள்ளை பணமாக காட்டக்கூடிய தகுதி அவருக்கு இல்லை.
அதை அவர் காட்டுறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இப்போ அவருடைய சொந்த இதுலேயே அப்படி தவறாக இருக்கும்போது எப்படி அவர் ஒரு பொறுப்பை எடுத்து Tamilnadu மக்களை பாதுகாப்பார், ஊழலற்ற ஆட்சி அமைப்பார்?
சார் ம் இதுக்கு இதுக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கல்ல, இதுக்கு வந்து அடிப்படை ஆதாரமே இல்லாமல் அரசியலில் வந்து இப்போ புதுசாக வந்து வர்றவங்களை வந்து எங்கள் மேலே ஒரு குற்றம் சாட்டணும். ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர் மேலே வந்து ஒன்றுமே குற்றம் பொது வாழ்க்கையிலையும் சொல்லி எதுலேயுமே ஒரு எந்த குற்றமும் சாட்ட முடியாது. இவங்க சொல்கிறாங்கல்ல, அதுக்கு பதி அதுக்கு பேசுகிறாங்கல்ல, அவங்க ஆதாரத்தோடு நிரூபிக்கட்டும். அவங்க வந்து அந்த மாதிரி வாங்குறாரு இந்த மாதிரி வாங்குறாரு ஏதோ ஒரு எவிடன்ஸ் கொடுக்க சொல்லி சும்மா இதெல்லாம் வெட்டி நான் சொல்லப்போனால் ஒரு சும்மா வந்து ஒரு ஒரு பேச்சு வாய்ச்சொல்ல பேசிட்டு போகிறதான் வருது. அவர் வந்து தன் ஊதியத்தை ரொம்ப க்ளீனாக இன்றைக்கி இன்கம் டேக்ஸ் கட்டுற இந்தியாவில் நடிகரில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார், அது உங்களுக்கு தெரியும். அவர் இதெல்லாம் ஒரு ஒரு சும்மா ஒரு எங்கள் மேலே அவதூறு சேர்த்துருக்காக பேசுகிற பேச்சு தான். இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கணும் அவசியமே இல்லை.
இப்போ இதையெல்லாம் விட ஒரு பெரிய விமர்சனம்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் கையாளாக செயல்படுகிறார். அதாவது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மொத்தத்தில் சிறுபான்மையின மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இருக்கிறாங்க. அதை உடைக்கணுன்றதுக்காக பாரதிய ஜனதா கட்சியால் உருவாக்கப்பட்டவர் தான் Vijai அப்படின்னு சொல்லுவோம்.
நான் பிஜேபி நான் டிஎம்கேங்கிற ஒரு ஃபார்மேஷன் பண்ணி நாங்கள் கொள்கையை நான் எங்களுடைய மாநாட்டில் அக்டோபர் மாநாட்டில் எங்களுடைய கொள்கை எதிரியார் அரசியல் எதிரியாருன்னு சொல்லி பயணம் பண்ணிட்டு வரோம். பயணம் பண்ணி வரும்போது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி இருக்குது. நாங்களாம் மாநாடுக்கு போய் வந்தேன். மாநாடுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கே உள்ளே என்னால் போக முடியலை. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்பொழுது அரசியல் எங்கள் அரசியல் எதிரிகளுக்கும் கொள்கை எதிரிகளுக்கும் எதையாவது சொல்லி பண்ணணும். அரசு கொள்கை எதிரி விட்டுருங்க, எங்களுக்கு அரசியல் எதிரி தான் இப்போ எங்கள் கொள்கை எதிரி வந்து அது சித்தாந்த எதிரிகளை வந்து அப்புறம் நாங்கள் பேஸ் பண்ணிடுறோம். அரசியல் எதிரி என்ன பண்ணுவாங்க, இவர் எங்கள் தளபதி வந்து அரசியலில் வரும்போது இந்த மைனாரிட்டி வாக்குகள் வந்து முழுமையாக திமுக வந்து அனுபவிச்சுட்டு இருந்தது.
ம்
செவன்டீன் பெர்சன்டோ எயிட்டீன் பெர்சன்டோ அந்த வாக்குகள் வந்து முழுமையாக இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இருக்குது அப்படிங்கிறது அவங்க ஒரு உளவுத்துறை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதை வந்து சிதறடிக்கணும், இதை வந்து மடைமாற்றணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு வருது. இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஆறா ரெண்டு நாளைக்கு முன்னே நம்ம முதலமைச்சர் வந்து ப நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டார்.
ம்
போன கூட்டத்திலாம் அவர் கலந்துக்கிறல, அது வேறு விஷயம்னா அதுக்கு ஒரு காரணம் சொன்னார்.
ஆமாம்.
இப்போ கலந்துக்கிட்டாருன்னா அந்த ரெய்டு எல்லாம் அமலாக்கத்துறை ரெய்டு அதெல்லாம் பப்ளிக்கில் பேசிக்கிறாங்க. அப்போ அதுக்காக போனார், நிதி ஆயோக் கூட்டத்தில் போனார், இப்போ தனியாக சந்திக்க நேரம் கேட்குறாரு, சந்தித்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பொதுமக்களில் ஒரு பேசு பொருளாச்சு. எங்கள் தலைவர் கூட அறிக்கை விட்டுருக்காரு. ஏன் ஒரு முதலமைச்சர் போகும்போது தன்னுடைய அதி அரசு அதிக அஃபீஷியலாக மீட் பண்ணும்போது அரசு அதிகாரிகளை அழைச்சிட்டு போகணும், தனியாக மீட் பண்ணுறது என்ன இருக்குது? இந்த சிஎம் பாத் கவர்மெண்ட் ஆஃப் Tamilnadu அப்போ போகும்போது இதுக்கு என்ன அவசியம் இருக்குது? இது பேச பொருளாகுது. Vijai வந்து அப்பா எங்கள் தளபதி வந்து ஒரு காலத்தில் சந்திச்சார். அப்போ வந்து அரசியல் சார்பற்ற நிலை இருக்கும்போது சந்திச்சார். இது எல்லா கட்சியுமே ஏன் கேப்டன் விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது இதே மாதிரி சொற்கள்லாம் மழுங்கடிக்கப்பட்டது. எங்களுக்கு வந்து நான் பிஜேபி நான் டிஎம்கே ஒரு புது அரசு, ஊழலற்ற அரசு, கிளீன் அண்ட் கிரீன் அண்ட் நிர்வாகம், இதுதான் அவருடைய கொள்கை. அதுதான் மக்கள் பயணிக்கிறாங்க. இன்னும் பொதுமக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. நாங்கள் களத்துல எல்லாம் நான் போய் பயணிச்சிருக்கிறேன். அவர் இப்போ அவர் அவருடைய முகத்துக்காக வந்து நிறையா ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல வந்து எப்படி ஒரு நியூ டெல்லியில் ஒரு ஒரு புதிய கவர்மெண்ட் வந்ததோ அது மாதிரி புதிய ஒரு அரசியல் வந்து Tamilnadu டில் விதைக்கப்படும் போது இது எல்லா கட்சிகளும் எங்களுடைய சித்தாந்த எதிரிகள், அரசியல் எதிரிகள்லாம் பயன் இருக்கத்தான் செய்யும்.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, கொள்கை சித்தாந்த எதிரி, அதுக்கப்புறம் அரசியல் எதிரி. பொதுவாக ஒரு கட்சி அப்படின்ற போது கொள்கை முக்கியம், அதன் பிறகு தான் அரசியல், அரசு, அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு. சித்தாந்தத்தை அப்புறம் பார்த்துக்கிறோம், எங்களோட எதிரிகள், எங்கள் சித்தாந்த எதிரிகளை அப்புறம் பார்த்துக்கிறோம், முதல்ல அரசியல் எதிரிகளை நாங்கள் பார்க்குறோன்றது எந்த விதத்தில் நியாயம்?
சித்தாந்த எதிரினா இப்போ Tamilnadu டில் வந்து ஒரு சித்தாந்தம் வந்து நம்மளை ஆளலை இப்போதைக்கு. Tamilnadu டில் Tamilnadu அரசு எங்களுடைய அரசியல் எதிரி தான். ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி இருக்குது. இதில் கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷம் ஏடிஎம்கே, இருபது வருஷம் திமுக ஆண்டு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி எந்த துறையில் லஞ்சம் லாவணியம் இல்லை? எந்த எது எந்த எது எதில் உங்களுக்கு லஞ்சம் இல்லாத ஒரு ஒரு ஏதாவது ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ ஒரு ஒரு பட்டாவோ வாங்க முடியுதா?
இப்போ அது இருக்குது. ஒரு கட்டடம்னு சொன்னால் ஒரு கட்டமைப்பு, அதாவது அடித்தளம், பேஸ்மெண்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். கொள்கைன்றது அது மாதிரி கட்சிக்கு அதை நீங்கள் சரியாக பயன் அதை வந்து சரி பண்ணாமல்
இல்லை, நாங்கள் வந்து ரெண்டையும் ஒன்றா தான் நினைக்கிறோம். இப்போ இப்போ எங்கள் இப்போ நம்ம அரசியல் பண்ண வேண்டியது, இங்கே எதிர்த்து போராட வேண்டியது எங்களுடைய அரசியல் எதிரியை தான். கொள்கை எதிரி வந்து இப்போ பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா வந்து நாங்கள் அரசியல் ரீதியாக இங்கே உள்ளே வந்தபோது பாரதிய ஜனதாவுக்கு இங்கே இங்கே இடம் இல்லை. அவங்களுடைய கொள்கை ஒரே நாடு ஒரே இந்தியா, மதச்ச மத மதச்சார்பு தன்மை. எங்களது மதச்சார் எங்களது வந்து பெரியாரிச கொள்கை. பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் இவங்க அஞ்சு பேர் கொள்கை தலைவர்கள் இருக்காங்க. அரசியல் எதிரியை வந்து இப்போ இங்கே பீட் பண்ணணும்னா இப்போ ஒன்று எடுத்துக்கிறங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த உதயநிதி Stalin வந்து அவர் இளைஞரணி செயலாளர் ஆகிறாரு. எத்தனை வருஷம் ஆயிருக்கு இப்போ? ரெண்டாயிரம் அஞ்சு வருஷத்தில் ஒரு சாதாரண மனுஷன், ஒரு சாதாரண ஒரு இப்போ இன்றைக்கி இருக்காங்க எத்தனையோ திமுகவோட தலைவர்கள்லாம் இருக்காங்க.
அட்ஜஸ்ட்.
இந்த லெவலுக்கு டிப்டி சிஎம் அளவுக்கு டப்பு டப்புன்னு வந்துட முடியுமா? அது இங்கே மட்டும் ஏன் ஒரு ஒரு சா அப்போ எத்தனையோ கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கான். அவர்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுவது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களோட வாரிசுகள் அல்லது பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து அதை கையில் எடுத்தாங்கன்னா மற்ற சிக்கல்கள் வராது.
ம்
இதை வேற ஒருத்தர் வந்து எடுத்தால் அந்த கட்சிக்குள்ளே ரெண்டு பிளவுகள் ஏற்படும்.
நீங்கள் நீங்கள் சொல்கிறது ஒரு விதத்து நியாயமாக இருந்தாலும் அது ஒரு கம்பெனி, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, ஒரு லிமிடெட் கம்பெனிக்கு வந்து சரியாகும். இப்போ அரசியலில் வந்து அவங்க அவங்க குடும்பம் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி ஆட்சிக்கு வர முடியாது சார். இருக்காங்க கீழ் கீழ் மேலே மேல்மட்ட தலைவர்கள், கீழ்மட்ட தலைவர்கள் இருக்காங்க. பொதுவாக அவங்க கட்சிக்குள்ளே அவங்க வந்து யாரை தேர்ந்தெடுக்கணும், ஒரு தேர்தலே வராமல் ஒருத்தரை புகுத்துறது வந்து ஒரு நியாயம். சேப்பாக்கம் தொகுதியில் அவர் நின்றார், துணை முதலமைச்சரை பற்றி பேசினா சேப்பாக்கம் தொகுதியில் எம்எல்ஏ சீட்டு அவர் கொடுத்தவொடனே அவர் நின்றார். அவருக்கு பின்னால் எத்தனை பேர் இருக்காங்களே, எவ்வளோ பேர் இருக்காங்க, வாரிசுகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஏன் ஓப்பனாக, எங்கள் அப்பாலாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். எவ்வளோ நாள் அது கடைசி வரைக்கும் கொடியை தான் பிடிச்சார், கடைசி வரைக்கும் இறந்தான் போனார். அது ஒன்றுமே யாருமே ஒரு லெவலுக்கு மேலே போக முடியல. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் குறுநில மன்னர்கள் போல இருக்காங்க. அந்த மாவட்டத்தில் அந்த பகுதிக்குள்ளே அந்த வட்டத்தில் அவங்க தாண்டி வந்து இப்போ அவரால் அரசியல் பண்ண முடியாது. ஒரு சாதாரண எளியவன் வந்து எப்படி பண்ண முடியும்? இப்போ உதயநிதி Stalin வந்து சேப்பாக்கம் தொகுதியில் சீட்டு கொடுத்தீங்க, ரைட், எம்எல்ஏ ஆகிட்டார். எம்எல்ஏ எப்படியாடா ஒரு அவர் பாமக வேட்பாளர் அதெல்லாம் அதுக்குள்ளே நாங்கள் வர முடியல. எம்எல்ஏ ஆனார்ல, அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து மினிஸ்டர் ஆக்குனு ஆக்குனது யார்? Minister, cabinet minister. அதுக்கப்புறம் துணை முதல்வர். இப்போ மதிப்புக்குரிய முதல்வர் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது கலைஞர் வந்து என்ன எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணார்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் வந்து ஒரு பேரை ஏன் ஆக்கலை ஆக்கலைன்னு கேள்வி வந்து வரணும்.
இப்போ கலைஞர் இருந்த காலம் வந்து வேற.
வேற
இப்போ வந்து அதிவேகமாக உலகம் உருண்டோடுகிறது. அது இல்லாமல் அந்த தகவல் தொடர்புன்றது ரொம்ப வேகமாக இருக்குது. அதன் மூலமாக இவருடைய செல்வாக்கை பெருக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே அவரை வந்து துணை முதல்வர் ஆக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை நீங்கள் சொல்கிறது நான் வந்து மறுக்கிறேன். யார் இருந்தாலும் சார், வெள்ளக்கோயில் சுவாமிநாதன் ஒருத்தர் இருந்தார், இளைஞரணி செயலாளர் இருந்தார்.
இப்போ அமைச்சர் இருக்கார்.
அவர் அமைச்சராக இருக்கிறார். அவர் இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது எத்தனை பேருக்கு அவரை தெரியும்? எத்தனை தொண்டர்களுக்கு, கட்சி தீவிர தொண்டர்களுக்கு இளைஞரணி செயலாளர் வெள்ளக்கோயில் சுவாமிநாதன் தெரியுமா? அந்த நிர்வாகம் அவர்கள் தூக்கி பிடிக்கும் விதம், அவர்கள் வெளிச்சத்தை வெளிச்சப்படு வெளிச்சப்பார்க்கப்படுகிறார்கள். அதனால அவங்க வெளியே தெரியப்படுறாங்க. இப்போ அவர் வந்து இளைஞர்கள் விளையாட்டு இருக்காரு, அவருக்கு நிதி ஒதுக்குறாங்க, அவர் டிபார்ட்மெண்ட்டை காட்டுறாங்க, அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணால் இளைஞர் நலத்தில் அதான் பண்ணுறாரு. சார் என்கிட்ட கொடுங்க பதவியை, நான் வந்து ஒரு தற்பெருமையாக சொல்லேன், என்கிட்ட கொடுங்க நிதி, கேட்குற நிதியை கொடுங்க, நான் வே நான் சொல்லிப்பேன். இதுதான் உண்மை.
இப்போது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஆளுங்கட்சியிலுமே வைக்கிறீங்க. இதே நேரத்தில் இந்த Thamizhaga Vetri Kazhagam வெற்றி பெறுகிறது, ஆட்சி அமைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தடுத்த படிநிலைகளில் அடுத்தடுத்து வரும்பொழுது இந்த மாதிரி அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளின் வாரிசுகள் வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
சார், வாரிசுகள் வந்து வரக்கூடாதுங்கிறது நான் முழுமையாக அப்படி வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அவங்க தகுந்த நேரத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். யாரையும் கொண்டு புஷ் பண்ணி வந்து முன்னிற்கூடாது.
இப்போ ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்புன்னு சொல்லும்போது இத்தனை ஆண்டுகள் இருக்கணும்னு எதுவும் வரையறை இருக்குது? அது ஒன்றும் இல்லை.
இல்லை, வரையறைன்னு ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து இப்போ ஒரு கட்சியில் வந்து இப்போ நான் நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோம். இப்போ நாங்கள் கொஞ்ச நாள் சென்று ஒரு இடத்துக்கு போகலாம், அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போகலாம். மக்களுடைய வந்து பேராதரவு வேண்டும். அடுத்த கட்ட நிலைக்கு இப்போ எங்கள் பொதுச் செயலாளர் இருக்காங்க, துணை பொதுச் செயலாளர் இருக்காங்க, இதெல்லாம் ஒரு லெவல். தளபதி இருக்கார், அவர் சன் இருக்கார், அதுக்காக அவர் அவரை வெளியே ஏதாவது முகம் தெரியுதா? அப்படி இல்லை. அப்படி த தமிழக வெற்றி கழகத்தில் அந்த மாதிரி இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு தான் என்னுடைய கருத்து.
இப்போ நீங்கள் பேசும்போது இரண்டு பெண்கள், அதாவது நமது மூதாதையர்கள், அவங்கள பற்றி பேசுனீங்க. அந்த மாநாட்டு திடலில் கூட அவங்கெல்லாம் வச்சாங்க. இவர் வந்து ஒரு அரசியல் செய்ய போகிறேன், Tamilnadu மக்கள் அனைவருக்கும் பொதுவான அரசியல் அப்படின்னு வராரு. ஆனால் வன்னியர் சமூகத்துக்காக அஞ்சலை அம்மாள், தேவர் சமூகத்துக்காக வேலுநாச்சியார், அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அம்பேத்கர், இப்படி ஒரு சாதி அரசியலை உட் உள்ளே வச்சுக்கிட்டு பண்ணுறாரா?
அது வந்து ஒரு தலைவர்களை வந்து நம்ம இப்போ முன்னிலைப்படுத்தி கொண்டு வரணும். கொண்டு வரும்போது அவர்களுடைய ஜாதி வந்து இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து எல்லாம் அப்படி பார்த்துட்டீங்க, Tamilnadu டில் எத்தனை சமூகம் இருக்குது? நிறைய சமூகம் இருக்குது. அந்தந்த சமூகத்தில் வந்து இப்போ ஒரு கொள்கை தலைவர்களை வந்து ரெண்டு பே பெண்கள் பெண் ஆளுமையை கொண்டு வரோம். ஆனால் அது கொண்டு வரும்போது எனக்கு தெரிஞ்சு அவர் த த தளபதிக்கு அவர் என்ன ஜாதியும் கூட அவர் நினச்சிருக்க மாட்டார். இப்போ இப்போ அதுக்கப்புறம் வெளியே கொண்டு வருது அவங்க. இப்போ நீங்கள் சொன்ன உடனே எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த ஒரு அந்த இதுலேயே அவங்கள கொண்டு வரல.
இப்போ அவர் இவருக்கு அறிவுரை கூறுகிறவர்கள் அல்லது ஆலோசனை கூறுகிறவர்கள் இந்த மாதிரி அவருக்கு சொல்லி அதை கொண்டு வராங்களா?
இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, இப்போ இப்படிப்பட்ட ஒரு பெரிய சமூகங்கள் அவங்களுடைய ஆட்கள் இருக்காங்க, அவருடைய தலைவர்களை வந்து காமிக்கிறீங்க. இதே நேரத்தில் கோனார் சமூகத்தில் யாரும் பெரிய தலைவர்கள் இல்லை, பழங்கால தலைவர்கள் இருந்திருக்காங்க, சமீபத்தில் அப்படி இல்லை. இந்த மாதிரியான ஒரு செட்டியார் அந்த மாதிரி இடங்களில் அந்த தலைவர்களெல்லாம் நீங்கள் போடாமல் இருக்கும்போது அவருடைய வாக்குகள் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது இப்போ வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இவங்கெல்லாம் வந்து போராடுறவங்க இப்போ அஞ்சு கொள்கை தலைவர்கள் கொண்டு வந்திருக்கோம். தந்தை பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அவங்க எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு தலைவர். ஒரு கொள்கை தலைவர்களுக்கு மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேரை, அறிஞர் பேரறிஞர் தந்தை பெரியார், பேரறிஞர் Anna, இவங்க மூணு பேருக்குள்ள இருப்பாங்க.
ம் பெரியார், Anna, கலைஞர்.
எங்களுக்கு வந்து எங்கள் கட்சியில் அவங்களுக்குலாம் சிலையே இருக்குது, அது இருக்குது.
ம்
அரசியல் அது ஜாதி ரீதியாக பார்க்கறது இல்லை. ஆனால் எல்லா சமூகத்துக்கும் உள்ள முக்கியத்துவம் எங்கள் கட்சியில் கொடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா
அப்படி கொடுக்கப்படும்னா நீங்கள் எல்லா சா சாதியில் உள்ள தலைவர்களும் படங்கள் வச்சுருந்துருக்கணும்.
அப்போ போட்டால் மிகப்பெரிய ஒரு பெரிய இந்த ரூம் ஃபுல்லாக போட வேண்டியிருக்கும். அது தலைமை அது வந்து எல்லா ச எல்லா சமூகத்தும் இருக்காங்க. பட் பர்டிகுலராக சூஸ் பண்ணி சில அது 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 அவங்க தலைமையில் முடிவெடுத்து அதை பண்ணது எல்லாம். அதுக்காக எல்லா ஜாதியிலையும் இல்லை இல்லைன்னு சொல்லி சாதியவே அது முன்னிறுத்தலைங்கிறதான் என்னுடைய கருத்து. அவங்க அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போரான சட்ட மேதை, அவங்க விடுதலை போகிற அந்த மாதிரி தான் கொண்டு வந்தது. இப்போ பேரறிஞர் Anna வை கூட நாங்கள் கொண்டு வரல. நான் திராவிட இயக்கங்களை பட் பேரறிஞர் Anna, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொள்கைகளை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் அப்போ போட்டுறோம். புரட்சித் தலைவர் இந்த ஜனநாயகம் படத்திலேயே அந்த அவருடைய கொள்கையில் அந்த இதுதான் எங்களுக்கு இது பண்ணுறோம். பேரறிஞர் Anna கொள்கைகள் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் அவங்க படத்தை கொண்டு வரலைங்கிறக்காக அவங்களை புறக்கணிக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை.
இப்போ சிறுபான்மை மக்கள் Vijai யை நோக்கி திரும்புகிறார்கள், Thamizhaga வெற்றி கழகத்தை நோக்கி திரும்புகிறார்கள், அதை பார்த்து ஆளும் கட்சி அச்சப்படுகிறது அப்படின்லாம் நீங்கள் பேசுகிறீங்க. பெரியாரை நாங்கள் ஏற்றுக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஏற்றுக்கல கொள்கை அடிப்படையில் அப்படிலாம் சொல்கிறாரு. ஆனால் அதே நேரத்தில் அவங்க அப்பா அம்மா வச்சு ஒரு ஹோமம் வளர்க்குறது, அப்புறம் அந்த அயோத்திக்கு போய் அங்கே நீராடுறது, புனித நீராடுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் இந்துக்கள் வாக்குகளை பெறுவதற்காக இவர் நேர தலையிடாமல் அவருடைய பெற்றோரை வச்சு அதை பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது முற்றிலும் மறுக்கிறேன். இப்போ வந்து கட்சிங்கிறது ஒரு இது, அம்மா அப்பா அவங்களுடைய அவங்களுடைய அவங்க இப்போ இன்னைக்கு கடைபிடிக்கல அந்த முறையில். அவர் எஸ்எஸ்சி சாரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், எங்கள் தலைவர் விஜய்க்கு வந்து சாதி சர்டிஃபிகேட்டே இல்லை அப்படின்னு ஒரு பேட்டியில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் வேணா உங்களுக்கு காட்டுறேன். சாதி மதமே அவருக்கு காலேஜில் பார்க்கும்போது கேட்கும்போது எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி சேர்ந்தாங்கன்னு சொல்லி அவங்க கடைப்பிடித்து வர்றதப்ப நான் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இருக்கிறேன், எனக்கு பிடித்த கடவுள் இருக்காங்க, சாதி இல்லைன்றார்.
அவர் அவர் சாதியே இல்லைன்றார்.
ஆமாம்,
ஆமாம், ஆனால் பெரும்பாலான வெள்ளாளர்கள் விஜயை ஆதரிக்கிறார்கள்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் சார் இப்போ ஒருத்தர் வந்து தன்னிச்சையாக வந்து அவங்க செயல்படும் பண்ணிக்கும் போது தலைமை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு அதை நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் நாங்கள் இப்போ நான் ஏற்றுக்கொண்ட தலைவர் வந்து என்ன ஜாதிங்கிறதே எனக்கே தெரியாது. இப்போ நீங்கள் சொன்ன உடனே தான் எனக்கு அது தெரியுது. அது அதே மாதிரி நாங்கள் அது அங்கே தாவைக்காவில் ஜாதிங்கிற பாகுபாடே இங்கே இல்லைங்க தான் உண்மை.
இல்லை, இப்போ இந்த பெ அவங்க பெற்றோர்கள் போய் வழிபடுறாங்க, அது வேற செய்தி, தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் கூட இவர் வந்து பெரியாரின் வழி வருகிறார், பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறார் அப்படின்ற நிலையில் சமஸ்கிருதத்தை வச்சு ஒரு ஹோமம் பண்ணுற முறையை இவர் ஏற்றுக்கொள்கிறாரா?
தளபதி த தவெக தலைவர் தளபதி பண்ணாரா?
ம்.
த தனியாக பண்ணாரா? அவர் இல்லையே. அவங்க அம்மா அப்பா பண்ணுறதுல அவங்க அவர் என்ன பண்ண முடியும்? அவங்களுடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட விருப்பம். எல்லா கடவுளையும் திருப்பதிக்கும் போகிறாங்க, சாய்பாபா கோவிலுக்கும் போகிறாங்க. நானும் அப்படி தான் எல்லா கோவிலுக்கும் போவேன், எல்லா கடவுளையும் வணங்குவேன். இது தனிப்பட்ட உரிமை. அது
இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது இவர் எழுதி கொடுப்பதை வாசிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நடிகராகவே பொது மேடைகளிலும் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
அரசியலில் வந்து சில விஷயங்கள் வந்து ஓ எல்லா இப்போ முதலமைச்சர் இருக்கிறாரு, கட்சி தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சில வந்து அவங்களுக்கு ஒரு பிஏக்கள் இருப்பாங்க, அவங்க கொள்வாங்க. எழுதி கொடுக்குறா வாசிக்கிறாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அவருக்குன்னு ஒரு இப்போ எல்லாத்தையும் வாசிச்சிருவாங்களா? எழுதி கொடுக்குறது பூரா வாசிச்சிட முடியுமா? தப்பாக வாசிச்சுட்டா என்ன ஆகிடும்? அது எழுதி கொடுக்குறதுங்கிறது செக்ரட்டரி ஒரு நாலு அஞ்சு பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு முதலமைச்சருக்கு ஒவ்வொரு ஆளும் பிஏ, ஏன் இன்றைக்கி ஒரு எம்எல்ஏவோட பிஏக்கள் வச்சுக்கிறாங்க. அந்த அந்த குற்றச்சாட்டுலாம் மறுக்க வந்து சும்மா அதை அரசியல் ரீதியாக என்னென்ன பண்ணணுமோ, நீங்கள் ஐம்பது வருஷமாக நீங்கள் இருக்கிறவங்க, அரசியலில் பயணிக்கிறவங்க, அவர் சினிமாவில் இருந்தார், அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்திருக்காரு. சில நுணுக்கங்கள் சில பேசும்போது சிலருடைய உதவியை நாட வேண்டியதான் இருக்கும். அப்படி மறுக்கிறது கிடையாது. அது எழுதி கொடுத்து படிக்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ படிக்கும்போது நீங்கள் எங்களை குற்றம் சாட்டுறாங்களே, அவங்க ஏன் அப்போ சீட்டை பார்த்துட்டே படிக்கிறாங்க? இப்போ ஐம்பது ஆண்டு கால அரசியல் பொது வாழ்க்கையில் இது எம்எல்ஏ அது எதுக்கு
ஆமாம், குறிப்பு எடுத்து வச்சுக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே.
இல்லை குறிப்பெடுத்து வச்சிருக்கிறதுல அவங்க அந்த மாதிரி அது வந்து அவர் அவர் அங்கே பேப்பரில் பார்த்து படிக்கலையே, ஒருத்தரை கேட்டு தெருவு பெறுறது தப்பு இல்லையே. சிறு துரும்பும் பல்குத்து உதவுமால ஒருத்தரிலிருந்து ஒருத்தர் இன்ஃபர்மேஷன் பெறுறது தவறே கிடையாது. இப்போ நாங்களாம் அவங்கள்ட்ட பேசுகிறோன்னா Anna பெரியார்லாம் அவங்களுடைய சுயசரிதையெல்லாம் நாங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறது இல்லையா? இதெல்லாம் வந்து சும்மா ஒரு குற்றம் சாட்டுறதுக்காக குற்றம் சாட்டுறது. இதையெல்லாம் இவங்களுக்கெல்லாம் பதிவு சொல்லிட்டு இருக்காமல் நம்ம பயணத்தை போயிட்டே தான் இருக்கணும்.
இப்போ இன்னொன்று பேசுகிறாங்க, அதாவது தேர்தல் நெருக்கத்தில் Anna திராவிட முன்னேற்ற கழகத்தோடு Vijai கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லையே. நேற்றுக்கு அறிக்கையை பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து என்னைக்கு பாரதிய ஜனதாவோடு சேர்ந்ததோ எங்கள் கொள்கை எதிரி சித்தாந்த எதிரி நாங்கள் சொன்னோம். அதிமுக பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா அதிமுக ஆல்ரெடி அதிமுக அந்த கட்சியை பலம் இழந்து போச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
மாண்பு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு Jeyalalitha வுக்கு அப்புறம் ஏடி அதிமுகங்கிற கட்சி செயலிழந்து போச்சு. அவங்கள படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஓட்டு வங்கி குறைஞ்சு அவங்க செயலிழந்து போயிட்டாங்க. நான் அவங்கள பற்றி பேசுகிறதும் இல்லை. எங்களை பொறுத்தவரை மாநாட்டு தீர்மானத்தைப்படி தாவேக்காங்கிற கட்சி தான் முதன்மை கட்சி. எங்களோட கூட்டணிக்கு வர்றவங்கள நாங்கள் இப்போ இப்போ எங்களோட சேர்றவங்கள சேர்த்துருப்போம்.
இல்லை, இப்போ இந்த தேர்தல் நெருங்க நெருங்க Anna திராவிட முன்னேற்ற கழகம் கூட தனது நிலையை மாற்றிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகி உங்களோடு இணைந்தால் அந்த இணைப்பு
இல்லை சார், இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு இதுதான். அவங்க அதிமுக பிஜேபி பக்கம் போயிட்டாங்க, திமுக கூட்டணி ஒரு அலையன்ஸ் இருக்குது. எந்த கூட்டணி யார் பக்கம் இருக்குது இன்னைக்கு நிலவரம் தான், நாளைக்கு நடப்பது யூகிக்க முடியாது. ஆனால் திமுகவோடையும் பாரதிய ஜனதாவோடையும் எந்த கூட்டணிங்கிறது இல்லைங்கிறது எங்களது நூறு சதவீதமான ஒரு திட்டமான அறிவிப்பு. அது மாநாட்டிலே பிரகடனப்படுத்திட்டோம். அது ஒரு கால சூழ்நிலையில் வந்து இப்போ அதிமுகலேருந்து ரெண்டு கட்சி பிரிஞ்சு வரலாம், தி திமுகலேருந்து ரெண்டு கட்சி வரலாம். எங்களோட நட்பு பாராட்டி எங்கள் கொள்கையை ஏற்று வர்றவங்களோட நாங்கள் பயணிக்கிறது, அவங்களுக்கும் அவங்களோட தோள் கொடுக்கறது நல்லது தானே. எங்கள் சித்தாந்தத்தை ஏற்றணும், எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிறனும், அது நல்லது தானே அவங்களோட.
இப்போ உங்களுடைய பார்வையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் ம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சார் Tamilnadu அரசியலில் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்
திமுக Anna திமுகன்னு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது நடக்காது. தவெக ஆட்சி அமைக்கும், அதை அறுதிட்டு சொல்கிறேன். அந்த நூற்றி பதினேழுங்கிற மேட்சுக்கு போய் தாண்டி தனித்து ஆட்சி அமைக்கும் நிலை உருவாகும். தமிழக அரசியலில் ஒரு அகில இந்திய லெவலில் உற்று பார்க்கும் சூழ்நிலை உருவாகும். இப்பொழுது வந்து இந்த மாதம் வந்து மே மாதம், இப்போ மே மாதத்துலேயே நாங்கள் என்ன கட்டமைப்பு வந்து நிர்வாகிங்கெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நாங்கள் வந்து இந்த மண்டல மாநாடுகள் இதெல்லாம் இருக்குது, இன்னும் வந்து மக்களை சந்திக்கலை. இப்போவே நாங்கள் இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்துட்டோன்னு சொல்லி பத்திரிகையில் வருது. ஒவ்வொரு இன்னும் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டு போகும்போது தவெக தமிழக அரசியல் முதன்மை கட்சியாக வரும். என்னுடைய கருத்து பிடிச்சுன்னா more than forty five percent தவெகவுக்கு ஓட்டு வாக்கு வங்கி வந்துடும். கூட்டணி இல்லாமல், கூட்டணியை பற்றி அது இல்லை. அதுக்கப்புறம் எங்களோட கூட்டணி வர்றது அது வேறு விஷயம். தவெக ஆட்சி அமைக்கும். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நான் உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்க வருவேன். அப்போல வந்து Tamilnadu முதலமைச்சர் Thalapathi Vijaya இருப்பார். தமிழகத்தின் ஆளுங்கட்சியாக Thamizhaga Vetri Kazhagam இருக்கும். இது உண்மை.
நன்றி நேயர்களே, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.